Hi, hello, good morning, welcome to my PTMS channel.
சாமியே சரணமையப்பா, சாமி சரணம். முதல் முதல் மாலை போடும் கன்னிசாமி எப்படி விரத முறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதை எனது குருநாதர் எனக்கு போதித்ததை தங்களுக்கு கூறுகிறேன். வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஐயப்பனுக்கு கார்த்திகை முதல் தேதி மாலை அணிந்து ஒரு மண்டலம் என சொல்லக்கூடிய 41 நாட்கள் விரதம் இருந்து மார்கழி மாலை மலைக்கு செல்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். சிலர் 60 நாட்கள் கடுமையாக விரதமிருந்து மகர ஜோதி காண செல்லும் வழக்கம் உள்ளது. ஆனால் 41 நாட்கள் விரதம் இருப்பவர்களே அதிகம். இரவு தூங்கும்பொழுது தரையில் தான் படுத்துக்கொள்ள வேண்டும்.
This video sponsored by Genreviews. Electronics பொருட்கள், கிச்சன் அப்ளைன்ஸ், ஆன்லைனில் வாங்குகிற பர்ச்சேசிங் பண்ணுற பொருட்கள் அத்தனையும் வாங்க நம்பிக்கையான நம்பகமான ஒரு போர்ட்டல் ஜென் ரிவ்யூஸ் போர்ட்டல்.
புதியதாக ஒரு பாய் வாங்கி அதை மட்டும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மாலை அணிந்த காலத்தில் அனைவரிடமும் மரியாதையாக சாந்தமாக பேச வேண்டும் என்ற மற்றொரு நியதி உண்டு. பார்க்கும் அனைவரையும் ஐயப்பனின் ரூபமாக பார்க்க வேண்டும் என்பதால் தான் மனைவியை கூட சாமி என்று அழைக்க வேண்டும். கலியுக வரதனாக, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் ஐயப்ப சுவாமி. அவர் சபரிமலையில் வீற்றிருக்கும் அருள் புரியக்கூடிய ஐயப்பனின் வரலாறு மிக அற்புதமானது. தண்ட காருண்ய வனத்தில் உள்ள மகரிஷியின் ஆணவத்தை அடக்குவதற்காக நாராயணர் ஜெகன்மோகினியாகவும் சிவபெருமான் பிச்சாண்டவராகவும் உருவெடுக்கின்றனர். அப்பொழுது ஒரு ஜோதிக்கும் இரு ஜோதிகளும் ஒன்று சேர்கின்றன. அப்பொழுது ஜோதி வடிவமாக வெளிப்பட்டவரேதான் ஆனந்தமாக வீற்றிருக்கக்கூடிய நமது ஐயப்பன். ஹரிக்கும் அரனுக்கும் மகனாக அவதரித்த காரணத்தால் ஹரிஹரன் என அழைக்கப்படுகிறார். பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கக்கூடிய இந்த தெய்வம் யோகப்பட்டை அணிந்து சின் முத்திரையுடன் நமக்கு காட்சி தருகிறார். இவர் வழிபட்டால் நாம் என்னவெல்லாம் பிரார்த்தனை செய்கின்றோமோ அவை அனைத்தும் நிறைவேற்றி தரக்கூடியவராகவும், நெய் அபிஷேகத்தில் ஏற்றுக்கொண்டு பக்தர்களின் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவராகவும் விளங்குகிறார் ஐயப்பன். மண்டல விரதம். ஐயப்பனுக்கு கார்த்திகை முதல் தேதியில் மாலை அணிந்து ஒரு மண்டலம் என சொல்லக்கூடிய 41 நாட்கள் விரதம் இருந்து.
This Video Sponsored by Genreviews. Electronics பொருட்கள், கிச்சன் அப்ளைன்ஸ், ஆன்லைனில் வாங்குகிற பர்ச்சேசிங் பண்ணுற பொருட்கள் அத்தனையும் வாங்க நம்பிக்கையான நம்பகமான ஒரு போர்ட்டல் ஜென் ரிவ்யூஸ் போர்ட்டல்.
மார்கழியில் மலைக்கு செல்வதை பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். சிலர் 60 நாட்கள் கடுமையாக விரதமிருந்து மகர ஜோதி காண செல்லும் வழக்கம் உள்ளது. ஆனால் 41 நாட்கள் விரதம் இருப்பவரே.
This Video Sponsored by Genreviews. Electronics பொருட்கள், கிச்சன் அப்ளைன்ஸ், ஆன்லைனில் வாங்குகிற பர்ச்சேசிங் பண்ணுற பொருட்கள் அத்தனையும் வாங்க நம்பிக்கையான நம்பகமான ஒரு போர்ட்டல் ஜென் ரிவ்யூஸ் போர்ட்டல்.
41 நாட்கள் விரதம் இருப்பவர்களே அதிகம். அப்படி மாலை அணிந்து விரதம் இருக்கும் பக்தர்கள் விரத காலத்தில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை இங்கே காணலாம். விரதம் இருக்கும் முறைகள். பக்தர்கள் கடுமையாக பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். குருசாமி கையால் மாலை அணிந்து கொள்ள வேண்டும். குருசாமி இல்லாதவர்கள் கோயிலுக்கு சென்று அவர்கள் புரோகிதர்கள் கையால் மாலை அணிந்து கொள்ளலாம். வீட்டில் மாலை அணிவதாக இருந்தால் தாயார் கையில், தந்தையார் கையில் மாலை அணிந்து கொள்ளலாம். சிறு குழந்தைகள் கையில் மாலை அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்து கொண்டவர்கள் அதிகாலையில் பச்சை தண்ணீரில் தான் குளிக்க வேண்டும் என்பது நியதி. உடல்நிலை சரியில்லை என்பவர்கள் தண்ணீரில் குளுமையை குறைத்து சற்று வெதுவெதுப்பான வெந்நீர் கிடையாது, தண்ணீரில் குளிக்கலாம். வெதுவெதுப்பான தண்ணீரில் குளிக்கலாம். நெற்றியில் சந்தனம் பூசி குங்குமம் போன்ற மங்கள பொருட்களை அணிந்து கொள்ள வேண்டும். ஐயப்பனின் திருவுருவ படத்திற்கு புதிதாக மலர் மாலை அணிவித்து தினமும் ஏதாவது நெய்வேத்தியம் வைத்து வழிபட வேண்டும். மிக எளிமையாக ஏதாவது ஒரு பழம், மிக எளிமையாக ஏதாவது உலர் திராட்சை, பேரிச்சம்பழம் போன்றவை வைத்து வழிபடலாம். ஐயப்பனுக்கு மட்டும் சரணம் சொல்லி வழிபட வேண்டும். அதிகாலையில் அதிகாலை வேளையில் நம்முடைய அடிவயிற்றில் இருந்து சொல்லக்கூடிய சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற சரணம் நம்முடைய உள்ளத்திற்கும் இல்லத்திற்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். நெய் தீபம் ஏற்றி ஐயனை வழிபடலாம். நெய் தீபம் ஏற்றி ஐயனை வழிபட வேண்டும். ஐயனுக்கு மட்டும் சாப்பிட்டு கொண்டே விரதம் இருக்கலாம். சுத்த சைவமாக இருந்து இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். மிக கடுமையாக விரதம் இருப்பவர்களுக்கு ஒருவேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளலாம். காவி உடை மட்டும் அணிந்து விரதம் மேற்கொள்ள வேண்டும். கன்னிசாமியாக இருந்தால் கருப்பு உடை அணிந்து விரதம் மேற்க வேண்டும். மாலையில் வீடு திரும்பியதும் மீண்டும் குளித்துவிட்டு ஐயப்பனுக்கு விளக்கேற்றி சரணம் சொன்ன பிறகே மாலையில் வீடு திரும்பிய பிறகு மீண்டும் குளித்துவிட்டு ஐயப்பனுக்கு விளக்கேற்றி சரணம் சொன்ன பிறகே இரவு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். மாலை அணிந்த காலத்தில் அனைவரிடமும் மரியாதையாக சாந்தமாக பேச வேண்டும் என்ற மற்றொரு நியதியும் உண்டு. பார்க்கும் அனைவரையும் ஐயப்பன் சுரூபமாக பார்க்க வேண்டும் என்பதால் தான் மனைவியை கூட சுவாமி என்று அழைக்க வேண்டும். மாலை அணிந்தவர்கள் ஐயப்பனின் சுரூபமாக பார்க்கப்படுவதால் தான் 6 முதல் சிறுவனின் காலில் கூட விழுந்து 80 வயது பெரியவர் வணங்கி ஆசி பெறும். 6 வயது சிறுவனின் காலில் கூட 80 வயது பெரியவர் விழுந்து வணங்கி ஆசி பெறும் வழக்கம் உள்ளது. பேசுவதற்கு முன்பும் சரி, பேசிய முடித்த பிறகும் சரி, சுவாமி சரணம் என சொல்லும் வழக்கம் உண்டு, சொல்ல வேண்டும். இதுவும் இறை சிந்தனையும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் இறைவனின் நாமத்தையே உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த வழக்கத்தை வைத்துள்ளனர் பெரியவர்கள். மலைக்கு செல்வதற்கு முன் ஒரு நாளாவது ஐயப்ப சுவாமிகள் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை வீட்டிற்கு அழைத்து ஐயப்ப பஜனை நடத்தி அன்னதானம் கண்டிப்பாக அளிக்க வேண்டும். ஐயப்பனுக்கு அன்னதான பிரபு என்று நாமம் உண்டு. அதிலும் கன்னிசாமியாக இருப்பவர்கள் வீட்டில் அன்னதானம் அளிப்பது மிகவும் விசேஷமானது. காலணிகள் கண்டிப்பாக அணியக்கூடாது. அலுவலக கட்டுப்பாடு காரணமாக காவி உடை அணிய முடியாமல் காலணி அணிய வேண்டிய.
கட்டாயத்தில் இருப்பவர்கள் தாராளமாக அணிந்து கொள்ளலாம். இரவு உறங்கும் பொழுது தரையில் தான் படுத்துக்கொள்ள வேண்டும். புதிதாக ஒரு பாய் வாங்கி அதை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வீட்டில் உள்ள மனைவியோ அல்லது தாயோ பூஜை அறை வர முடியாத காலத்தில் என்ன செய்வது என்று சந்தேகம் பலருக்கு உண்டு. அந்த காலத்தில் பெரிய வீடாக இருக்கும். அவர்கள் தனி அறையில் இருந்து கொண்டு மாலை அணிந்தவர்களை பார்க்காமல் ஒதுங்கி இருப்பார்கள். இப்பொழுதும் அப்படி இருக்க முடிந்தால் இருக்கலாம். அப்படி இருக்க முடியாதவர்கள் அந்த நாட்களை கணக்கிட்டு தங்களின் விரத காலத்தை அரை மண்டலமாக, அதாவது 24 நாட்கள் என்ற அளவில் குறைத்து கொள்ளலாம். பெண்கள் சுத்தமாக இருக்கக்கூடிய காலத்தில் மாலை அணிந்தவர்கள் அங்கே உலாவலாம். அவர்களுக்கு உணவு சமைத்து கொடுக்கலாம். இதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்பவர்கள் வீட்டில் இருக்கும் பெண்கள் கையால் சாப்பிடுவதை தவிர்த்துவிட்டு முகம் கொடுத்து பேசுவதையும் தவிர்த்து கொண்டு ஒரே வீட்டில் இருந்து கொள்ளலாம். மது, புகை பிடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் விரத காலத்தில் அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஒழுக்கக்கேடான அனைத்து விஷயங்களையும் இந்த காலத்தில் நிறுத்த வேண்டும். குழந்தை இல்லாதவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு பிரார்த்தனை நிறைவேறியதும் தென்னங்கன்று, மணி போன்றவற்றை வாங்கி கொண்டு போய் கோவிலில் செலுத்தலாம். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய இந்த விரத காலம் என்பது ஐயப்பனுக்கு இருக்கக்கூடிய விரதம்தான். மிக கடுமையான விரதம் என்றே சொல்லலாம். சுவாமியே சரணமையப்பா. PTS சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதுவரை நான் கூறிய செய்திகளை தொகுத்த நிகழ்ச்சிகளையும் அமைதியாக பார்த்த பக்தர்களுக்கு பிழை இருந்தால் மன்னிக்கவும். சப்ஸ்கிரைப் செய்து பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.